விடியற்காலையின் மென்மையான அமைதியில் சூரிய ஒளியின் முதல் கதிர்கள் பண்டைய தமிழகத்தின் இரத்த பூமியை தொட்டபோது ஓர் கவிஞர் விழித்தெழுந்தார். ஓர் அரண்மனையில் அல்ல, ஆனால் பனை மரங்களால் நிழலாடி நதிக்காற்றால் குளிர்ந்த ஓர் அடக்கமான வீட்டில். இது ஒரு மன்னனின் கதை அல்ல, ஒரு வீரனின் கதையும் அல்ல. இது ஒரு கவிஞரின் கதை. சங்க நிலத்தில் சொற்களை கையாளும் ஒரு கவிஞர். சூரிய உதயத்திற்கு முன் அவர் விழித்துக் கொள்கிறார். பறவைகளின் சத்தத்திற்கும் கிராம வாழ்க்கையின் தொலைதூர தாளத்திற்கும். தன் தீட்சண்யமான முகத்தை ஒரு களிமண் தொட்டியில் கழுவுகிறார். பின்னர் குளிர்ந்த பூமியில் வெறும் கால்களுடன் மலைகளை நோக்கி நிற்கிறார். வானம் கொண்ட ஒளி, உந்தன் கதிரொளியில் என் வார்த்தைகள் உயிர் பெறட்டும், சூரியனிடம் மெல்ல கிசுகிசுக்கிறார். கவிதையின் கரு திரைகளால் வருவதல்ல, இந்த சங்க கவிஞருக்கு வெளி உலகத்திலிருந்து வந்தது. சலசலக்கும் மரங்கள், பாயும் ஆறு, அருகிலுள்ள கோவிலிலிருந்து தூரத்தில் ஒலிக்கும் மேளங்களின் துடிப்பு, ஒவ்வொன்றும் ஒரு உருவமாக மாறுகிறது. நிழல் தரும் பனைமரத்தின் கீழ் கவிஞர் ஒரு பனை ஓலை மற்றும் எழுத்தாணியுடன் அமர்ந்திருக்கிறார். மதிய சூரியன் உக்கிரமாக உள்ளது. ஆனால் மரத்தின் நிழல் குளிர்ச்சியானது. வார்த்தைகள் மெதுவாக வருகின்றன. ஒவ்வொன்றும் கவனமாக பொறிக்கப்பட்டு, ஒவ்வொன்றும் அழகு மற்றும் அர்த்தத்திற்கு எடை போடப்பட்டு. அந்தி சாயும் வேளையில் அந்த மாலையில் அவர் உள்ளூர் கூட்டத்தை பார்வையிடுகிறார். கவிஞர்கள், இசைக்கலைஞர்கள் மற்றும் சிந்தனையாளர்கள் ஒரு கோவில் மண்டபத்தில் கூடுகின்றனர். கருத்துக்கள் பகிர்ந்து கொள்ளப்படுகின்றன. விவாதங்கள் வெடிக்கின்றன. ஒரு பாடகர் ஒரு அருமையான போர்க்கவிதையை வாசிக்கிறார். மற்றொருவர் காதல் பாடல் வரியுடன் எதிர்கொள்கிறார். அவர்கள் புகழுக்காக எழுதுவதில்லை. ஆனால் அவர்களின் வார்த்தைகள் கிராமங்கள், ராஜ்யங்கள் மற்றும் காலத்தை கடந்து பயணிக்கின்றன. சிலர் அரசவைகளுக்காக அழைக்கப்படுகிறார்கள். மற்றவர்கள் வணிகர்கள் அல்லது புரவலர்களால் பரிசளிக்கப்படுகிறார்கள். சங்க வரிகளில் காணப்படுவது போல், பாவலர் பெருமை உணராதான் பாவமுடையவன் என்று போற்றப்படுகின்றனர். நீலப்பாயில் வைரங்களை கொட்டியது போல் நட்சத்திரங்கள் மேலே தோன்றியவுடன் நம் கவிஞர் வீடு திரும்புகிறார். மிக குறைவாக சாப்பிடுகிறார். ஒரு கைப்பிடி தினை மற்றும் தயிர். குழந்தைகள் அவரிடம் கதை கேட்கிறார்கள். ஒரு புத்திசாலி நரியின் கதையை சொல்லி முடிக்கிறார். தூங்குவதற்கு முன் அவர் முடிக்கப்படாத ஒரு வசனத்தை முணுமுணுக்கிறார்.
இருள் விலக்கும் ஒளிக்கண்ணாக என் சொற்கள் உருக்கொள். அவருடைய அந்த அமைதியான நாள் இனிதே முடிவடைகிறது. அமைதியான வாழ்க்கை, ஆனால் நூறு நூறு ஆண்டுகளுக்கு எதிரொலிக்கும் வாழ்க்கை.